நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும், நம்ம எல்லோரின் மீதும் இன்னும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஹஜ் பெருநாள், ஈதுல் அல்ஹா, உலஹியா திருநாள், இந்த திருநாள் வந்துவிட்டாலே இப்ராஹிம் நபியை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது. சொல்ல போனால் தினமும் இப்ராஹிம் நபியை நாம் நினைக்கிறோம், நமக்கே தெரியாது. எல்லா முஸ்லிம்களும் தினமும் நினைக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். ஒவ்வொரு தொழுகையிலும் என்னாச்சு போத்து ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்றைக்கு உலகத்தில் 200 கோடி பேருக்கு மேல முஸ்லிம்கள் இருக்கான். 200 கோடிக்கு மேல. 8ல் ஒரு முஸ்லிம் ஐவேளை தொழுதால் கூட 8ல் 1 ஒரு நாளைக்கு 125 கோடி முறை, 125 கோடி முறை செலவாக்கு சொல்லப்படுகிறது. அப்படியானால் தன் வாழ்நாளில் பல கோடி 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 முறைகளை இப்ராஹிம் நபியை நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு தன்னுடைய செலவாக்கை நபிகள் பெருமானார் காட்டித் தந்தது என்ன காரணம்? எல்லா வகையான விஷயத்தை இன்றைக்கு பேசி முடிக்க முடியாது. வத்லு அலைஹிம் நபா இப்ராஹிம், இப்ராஹிமுடைய செய்தியை நீ எடுத்துக் கூறும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். செய்தி என்றால் இன்றைய செய்தி நாளைய வரலாறு அப்படின்னு சொல்லுவான். அப்ப அன்றைய செய்தி இன்றைய வரலாறு இல்லையா? இன்றைய செய்தி நாளைய வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அன்றைய செய்தி இன்றைய வரலாறு. ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எல்லா வகையான செய்திகளையும் எடுத்துக் கூறு என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. சில விஷயங்களை நான் எடுத்துக் கூறுகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபியுடைய செய்தி எடுத்துக் கூறுவது தீவிரவாதமாகாது. தீவிரவாதம் என்றால் என்று புரிய வைப்பதே பெரும்பாலாக இருக்கிறது. தீவிரவாதம் தான் புரிஞ்சுக்கிடுங்க, அது தெளிவாய்ப்பு சொல்ல முடியாது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாபர் மசூதி வரலாறு அப்படின்னா எப்படி சொல்லணும்? பாபர் என்ற ஒரு அரசர் பள்ளிவாசலை கட்டினார். அதற்கு ஒரு 400 ஆண்டுகளுக்கு பிறகு தீவிரவாதிகளால் அந்த பள்ளிவாசல் நொறுக்கப்பட்டது என்று சொல்வது தீவிரவாதம் அல்ல. தீவிரவாதத்தை செய்தார்கள் என்று செய்தியை சொல்கிறோம், அக்கிரமம் செய்தார்கள் என்று செய்தி சொல்கிறோம். நாளைக்கு பாபர் மசூதி வரலாறு என்றால் அந்த பள்ளிவாசல் நொறுக்கப்பட்டது என்று சொல்லப்படும். அதுபோல இப்ராஹிம் நபி சில செயலை செய்தார்.
அதை அல்லாஹ் தஆலா வரலாறு என்று சொல்கிறார். அப்படி செய்யுங்கள் என்று நாங்கள் தூண்டவில்லை, ஆனால் செய்திகள் அப்படி இருக்கிறது. சில விஷயங்களை பாருங்கள். எடுத்தெடுப்பிலே அத்தாவுக்கு சொன்னார், வாப்பாவிற்கு சொன்னார் இப்ராஹிம் நபி. அப்படி ஒரு தில், ஒரு தைரியம், ஒரு வீரம், ஒரு மிடுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. மிடுக்கு இருந்தது, வீரம் இருந்தது, தைரியம் இருந்தது, தியாகம் இருந்தது, பொறுமை இருந்தது. வீரம் இருக்குமானால் ஒருவருக்கு பெருமை வரும், தைரியம் இருக்குமானால் பந்தா காட்ட ஆரம்பிச்சிருவான். தைரியமும் இருந்தது, பொறுமையும் இருந்தது என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. தந்தையை பார்த்து சொன்ன அத்தாவை பார்த்து, யா அபதி லா தஅபுதி ஷைத்தான், தந்தையே ஷைத்தானை வணங்காதீர்கள். சொல்ல முடியுமா? நாம ஷைத்தானை வணங்காதே, ஒரு தர்கா கும்பிட்டால போய் நின்னுகிட்டு ஷைத்தானை வணங்குறியா அப்படி சொல்ல முடியாது. தன் சமூகத்தில் சொன்னார் இப்ராஹிம், தன் சமூகம், தன் சொந்தம், தன்னுடைய இனம், அவங்களை பார்த்துட்டு சொல்றாரு. அத்தாவை பார்த்து, யான் தந்தையே, மக்களே, ஏனடா ஷைத்தானை வணங்குகிறீர்கள், இது என்னடா ஒரு வணக்கம் என்று ஆணித்தரமாக பேசுகிறார். இது வரலாறு. நம்ம அப்படி பேச முடியாது, நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆணித்தரமாக இப்ராஹிம் நபி சொன்னார். வஜத்னா ஆபானா லஹா ஆபிதீன். இது இன்னொரு வேடிக்கை. சில விஷயங்கள்ல எதிரிகள் நம்மை பார்த்து தெனாவட்டு என்று சொல்வார்கள், ஆனால் அந்த கருத்தை உள்ளவர்கள் சிரிப்பார்கள். உதாரணமாக, ஏனத்தா இப்படி எல்லாம் செய்கிறீர்கள் மக்களே, ஏன்டா இப்படி செய்றீங்க, ஏன்டா சிலையை போய் வணங்குறீங்க, படுத்தவரை போய் வணங்கடா என்று இப்ராஹிம் நபி சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள்? காலு வஜத்னா அலைஹி ஆபானா, எங்கள் முன்னோர்கள் செய்தது. அப்படின்னா என்ன? அதர பழசு அத்து பழசு இந்த வாதம் இன்னைக்கு சொல்றாங்க நம்ம ஊர்ல, அத்தாவுடைய அத்தா, பாப்பாவுடைய பாப்பா, பெத்தாப்பா பெத்தாப்பா அப்படிமா நம்ம ஊர்ல. அன்றைய காலத்திலிருந்து இப்படி வந்ததுனால இந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வாதத்தை வைத்தான். அத்து வாதம், சரியான அத்து, கதிர பழசு. அதை இப்ராஹிம் எப்படி கையாளுறாங்கன்னு பாருங்க. இப்படி ஒரு வாதத்தை வைத்த உடனே நமக்கு ஒரு பயம் ஏற்படும். ஓ, அத்தாவுடைய அத்தா காலத்திலிருந்து வருதா, அப்பாவுடைய அப்பா காலத்திலிருந்து வருதா என்று நாம் கொஞ்சம் பின்வாங்குவோம். இன்னும் அழுத்தமாக சொன்னார், ஓஹோ, உங்கள் மூதாதையர் காலத்திலிருந்தே வருதா, லகது குந்தும் அன்தும் ஆபாவுக்கும் சிவா என்று. அப்படியானால் நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் வழிகெட்டவர்கள். அப்படின்னா என்ன? நம்ம ஸ்டைல சொல்றாங்கன்னா, உங்க அப்பன் தான் முட்டா பையன் நினைச்சேன், நீங்களே முட்டா பையன், உங்க அப்பன் முட்டா பையனா என்று பேசக்கூடிய அளவுக்கு இப்ராஹிம் பேசினார். இப்படியெல்லாம் நம்ம பேச முடியாது. அதனால்தான் இப்ராஹிம் எல்லாம் பல வார்த்தைகளை புகழ்கிறார். சொன்ன கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஒய்வு இப்ராஹிம் ரப்புகள் கலிமாத்தை பார்த்தம் பல வகையான சோதனை அவருக்கு கொடுத்தார் அல்லாஹ். அத்தனையும் முறியடித்தார், ஜெயித்தார். இந்த ஹாதா அலகுவல் பலாவுல் முபீன், தெளிவான சோதனை தான், பயங்கரமான சோதனை தான். அப்படி ஒரு சோதனை யாருக்குமே நடந்த பெரும் கஷ்டம். கற்பனை பண்ணி பாருங்க, என்னமோ ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு மாட்டுக்கு சேர் கொடுத்துட்டு பெரிய தியாகம் போல பீட்டுக்கிறோம். 50,000 ரூபாய்க்கு ஆடு வாங்குவோம். 50,000 ரூபாய். கடையநல்லூரிலேயே எங்க ஆடு ஏன் கிடாய் மாதிரி யார்கிட்ட இல்ல. இந்த 50,000 ஆடுக்காக அல்ல சொல்றாங்க. நீ அடுத்த கறிக்கு அல்ல சொல்றான். இத கறி அறுத்து அல்லாக்கா பார்சல் பண்ற நீ. கிடாய் எவ்வளவு பெருசு என்பது முக்கியம் அல்ல, உன் ஈமான் இறையச்சம் எவ்வளவு பெரியது. எவ்வளவு பெரிய கிடாய் கொடுத்த நோ கொஸ்டின் மறுமையில. நீ எவ்வளவு பெரிய மாடு கொடுத்த நோ கொஸ்டின் மறுமையில. உன் இறையச்சம் எப்படி இருந்தது, உன் தியாகம் எப்படி இருந்தது, உன்னுடைய ஈமான் எப்படி இருந்தது என்பதுதான் கேள்வி. தன் மகனை அறுத்து பலியிட முன் வந்தாதான் கற்பனை பண்ணுங்க. வருஷ வருஷம் கேட்கிறோம், கதை மாதிரி கேட்டு போறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுத்து பலியிட்டார். கதையா இது? ரசிக்கும் கதையா இது? நீங்கள் உங்கள் வீடுகளில் ஆட்டை மாட்டை அறுக்கும் பொழுது நாம் பெற்ற பிள்ளையை தூக்கி அறுக்க சொன்னா அறுப்ப என்ற உணர்வு வர வேண்டும். முடியுமா? மகனே, உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். நீ என்ன நினைக்கிறாய்? யாவ துஃபாலுமா தோமர் சட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் சாபிரி. அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்யுங்கள் அப்பா, செய்யுங்க. நான் பொறுமையாக கல்வி தருகிறேன். நடக்குமா? நீங்க முள்ளே அப்படி அறுக்கிறீங்களா? 25 வருஷமா புள்ள இல்ல அப்படி பார்க்கணும். 90 வயசுக்கு மேல புள்ள, பல வருடமாக புள்ள இல்லாம அவர் ஓடி ஆடி விளையாடி அத்தாவுடன் சேர்ந்து உழைக்கும் தருவாய். அந்த நேரத்தில் அறுக்க சொன்னால் நம்ம அறுப்போமா? வேணா சார் நினைக்கலாம், எனக்கு 4-5 புள்ள இருக்கான், ஒருத்தர் ரொம்ப தருதலையா இருக்கான், அவன் வேணா அல்லாவுக்கு அறுப்பேன் அப்படின்னு நினைக்கலாம். அவன் ஒத்துக்குவானா? போயா லூசாயா நீ, யாருக்கு இது ஒண்ணு அறுத்துக்கோ. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இந்த ஹாதால ஒரு பலாவுல் முபீன். ஒரு பயங்கரமான சோதனை, அருமையான சோதனை, தெளிவான சோதனை, ஜெயித்தார். இது போல எனக்கு கட்டளையப்பட்டால் அப்படின்னு நினைச்சு பாருங்க எல்லாரும். இது போல அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டால், எனக்கு இப்படி செய்தால் நான் என்ன செய்வேன்? செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். தக்வானா தானே, என் பிள்ளையை அறுக்கணும், அறுப்பேன். அத்தாவை எதிர்க்கணும், எதிர்க்கிறேன். பண்பு என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கொள்கைக்காக நம்ம சத்தியத்தை விட்டுக் கொடுக்க, கொள்கை எதற்காக விட்டுக் கொடுக்க முடியாது. அந்த பால்தகாவி தியாகத்தினா இன்னொரு ஒரு இயற்கை இருக்கு, சொல்லி முடிச்சிடுறேன், நான் 5 நிமிஷம் முடிச்சிடுறேன். தல்லாயை அகிதன் அஸ்லாமக்கும் பாதான் தோலும் பொழுது, ஓஹோ இதைத்தான் வணங்குகிறீங்களா, ஒரு நாளைக்கு இந்த ஊரை விட்டு போங்கடா, நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறா இப்ராஹிம். போங்கடா, நான் என்ன செய்யறேன்னு பாடுறா. சவால் விடுறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அது பிறகு ஃபஜஅலஹு ஜுமாதன், அந்த சிலைகளை துண்டு துண்டாக ஆக்கினார். இந்த பாபர் மசூதி இடிச்சு துண்டு துண்டாக ஆக்கினார, அது போல துண்டு துண்டாக ஆக்கினார். வரலாறு தானே, அதுபோல இப்ராஹிம் வரலாறு துண்டு துண்டாக ஆக்கினார். உடனடியாக அவரை அழைத்து வந்தார். மக்கள் மத்தியில ஊர் கூட்டம் சொல்லுவாங்க, பேரூர் கூடி, நம்ம ஊர்ல கடையில பேரூர் கூடுவாங்களாமா. அதை இருக்க ஒருவன் கூட இஸ்லாம் இருக்காது. இஸ்லாம் என்னன்னே தெரியாது. நீ என்னப்பா சொல்ற, நீ என்னப்பா சொல்ற, நாங்க சொல்லிதான் கேப்பீங்களாப்பா எப்படின்னு சொல்லுவான். அல்லாஹ் சொல்ல கேப்பியா? அவன் தூதர் சொல்ல அப்படி கேட்க மாட்டான். ஜமாத்தார்கள் ஒரு முடிவு எடுத்துக்கப்பா, அதை கேப்பீங்களாப்பா. இது மாதிரி ஊர் கூடி இருக்கான், பேரூர் கூடி இருக்கு. இப்ராஹிம் கேட்கிறான், அந்த ஃபால் சஹாபா பிஹாரித்ரா இப்ராஹிம், நீ தான் இப்படி நொறுக்கினீரோ, என்ன ஒரு கொஸ்டின். அப்ப இப்ராஹிம் நபி, நான் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் தான் செஞ்சாங்கிறத அவர்கள் பாஷையில் திமிராக சொன்னார், மக்கள் பாஷையில். அதாவது விளங்குறதுக்காக சொல்றேன், நம்ம எல்லாம் பயான் செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அப்ப பார்த்து நம்ம ஊர்ல ஒரு தர்கால மூளையே இடிச்சு கிடக்குன்னு வச்சுக்குவோம். என்ன சொல்லுவான், சார் இந்த தவ்ஹீத் ஜமாத்காரன் மீட்டிங் போட்டான், தர்காவை இடிச்சுட்டு போயிட்டான்பா. நம்மள வந்து ஊர் கூடி எல்லாம் நிக்க வைக்கிறான். உங்க பேரூர் கூடி, எப்பா நீங்க ஒருத்தீங்களாப்பா, ஏன் அந்த அவளியோட காக்க வேண்டிய கொன்னே வருவான். என்ன திமிர் பார்த்தா தெனாவிட்ட, அதான் அர்த்தம். பெரிய சாமிகிட்ட கேளு, பெரிய சாமி கேளு, ஏன் கேட்கிற, அது எப்படி பேசும்? இதைத்தான் நான் கட்டிட்டு இருந்தேன் ஒரு நாளும். என்ன ஒரு வாதம், என்ன ஒரு ஆர்குமெண்ட், என்ன ஒரு தெளிவு. பதில் சொல்லு, கோவப்படாத, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். அவர் அப்புறமே என்ன செஞ்சாங்க, தீக்குண்டத்தில் போட்டு இவரை பொசுத்துங்கள், அதுதான் நீங்கள் கடவுளுக்கு செய்யக்கூடிய உதவி அப்படின்னு பொசுக்கிறாங்க. கீழே போடுறான். கீழே வீட்டு போட்டால் அந்த தீக்குண்டம் ஏர் கண்டிஷன் ஆகும் என்று இப்ராஹிமுக்கு தெரியாது. அதை சொல்லுவீங்க, இப்படி போட்டா அல்ல அப்படிதான் தெரியாது. பொசுங்கத்தான் போறோம், கரியத்தான் போறோம் அப்படிதான் நினைச்சார். அல்லாஹ் அல்லாஹ் யாரும் கூறி பர்தம சாபரலா இப்ராஹிம். நெருப்பை இப்ராஹிமுக்கு அருமையான ஏர் கண்டிஷனாக ஆகிவிடு, ஓவர் குளிர்ச்சி ஓவர் சூடும் இல்லாமல் நடுநிலையாக ஆகிவிடு, அவர் சந்தோஷமாக இருப்பதை போல ஆக்கு என்று சொல்லிவிட்டு சொன்னார் இப்ராஹிம். உப்பில் தாபுது அப்படின்னு அப்பலா சாஸ்திரம் சரி போங்கடா நீங்களும் உங்க வணக்கம் அப்படிங்கிற. இது எவ்வளவு பெரிய வார்த்தை இது. நான் சொல்ல ஜமாத்துடைய கருத்துல குர்ஆனில் இருக்கிறது. இதுக்கு என்ன செய்ய போறது? வரலாறு. இப்படி ஒரு ஆள் இருந்திருக்கார், மிடுக்கா பேசியிருக்காரு, தைரியமா பேசியிருக்காரு, வீரமா பேசுறாரு, அகம்பாவமாக பேசவில்லை, ஆணவமாக பேசவில்லை. ஒரு இடத்துல சொல்றான் அல்லாஹ், தன்னுடைய தந்தைக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார். யாரெல்லாம் எங்க அத்தாவை மன்னிச்சிரு, எங்க பாப்பாவை மன்னிச்சிரு அப்படி சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், பலம்மா தபையன அன்னஹு அதுவும் இல்ல. இப்ராஹிமுக்கு தன்னுடைய அத்தா தான் வாப்பா அல்லாஹ்வின் விரோதி என்பது தெளிவாக புரிந்துவிட்டது. அல்லாஹ் சொல்லிட்டான், உங்க அப்பா அல்லாஹ் விரோதி. சாதாரண வார்த்தை இது. ஷைத்தான் எப்படி அல்லாஹ்வுக்கு விரோதி குர்ஆன்ல இருக்கு. ஷைத்தான பல இடத்துல அல்லாஹ் விரோதிங்கிறான், தன் விரோதிங்கிறான், முஸ்லிம்களின் விரோதிங்கிறான். அதுபோல இப்ராஹிமே உங்க அப்பா உனக்கு விரோதி, எனக்கு விரோதி. அல்லாஹ்வின் விரோதி என்று தெரிந்த போது தபயன மின்ஹு இந்த இப்ராஹிம் அல்லாஹும் அலீம், உடனடியாக நீங்கிக் கொண்டார். யாரெல்லாம் தெரியாதவன் மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிரு அப்படின்னு கேட்க மாட்டேன்ட்டாரு. இன்ன இப்ராஹிம் அல்லாஹும் அலீம், சகிப்புத்தன்மை வாய்ந்தவர், பொறுமைசாலி, வீரம் இருந்தது. மிடுக்கு, இந்த மிடுக்கா சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன் இதை வருதுன்னா மிடுக்குனா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஜும்மாவில் பேசும்போது மிடுக்காக பேசுவார்களாம். காரணம் முன்னிருந்த ராணுவ வீரர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய தளபதியை போல இருப்பாங்க நபிகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேங்காய் பேசிக்கார மாதிரி சொல்லி மாதிரி பேசக்கூடாதுன்னு. இந்த பாத்தியா அல்-ஃபாத்திஹா அவங்க சொல்லணும். அல்லாஹ் அப்படி சொன்ன பயம் வரணும், ரப்புல் ஆலமீன் பயம் வரணும். மிடுக்கு. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாருங்க, கண்ணாடியில் எழுதி நிலக்கண்ணாடி எழுதி போட்டிருப்பாங்க, நீர் மிடுக்குடன் இருக்கிறீரா? அகம்பாவம் அல்லாது. மிடுக்கு என்பது கம்பீரம், கர்ஜனை, உண்மையை உரைக்க சொல்வது, பயப்படாமல் சொல்வது. இந்த இப்ராஹிம கான உம்மத்தன் என்று அல்லாஹ் இருக்கிறார். அதுக்கு மேல இந்த இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் ஒரு சமுதாயமாக இருந்தார். இது ஹைலைட். ஹைலைட்னா என்ன? சமுதாயம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயம் யார்? நம்ம எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயம். ரசூலுல்லாஹ் உயிரோடு கூட எவ்வளவு பேர் இருந்தாங்க? அவ்வளவு பெரிய சமுதாயம். இப்ராஹிம் நபி தனி நபரே ஒரு சமுதாயம் தான். லட்சக்கணக்கான மனிதர்கள் என்று சாதிக்க முடியாததை அவர் செய்தார் அல்லவா? நம்ம இத்தனை பேர் இருக்கமே, இன்னைக்கு லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் போய் திரண்டு ஒரு தர்காவை இடிச்சிட முடியாது. இந்த நாட்டில் எதை இடிச்சிட முடியாது? அல்லாவுக்கு இடையே வைத்துக் எதை நீங்க சொல்லத்தை செய்யலாம், இடிக்க முடியாது. ஒரு சமுதாயம் செய்ய முடியாத ஒன்று, பெரும் கூட்டம் சாதிக்க முடியாத ஒன்று தனிநபராக சாதித்தார். ஆகவே சும்மா அவுஹைனா இலைக்க அனித்தபை மில்லத்தை இப்ராஹிம், நபியே உமக்கு நாம் வஹி அறிவிக்கிறோம். அதாவது கட்டளை இருக்கிறோம்னு அர்த்தம். வஹினா என்ன? அல்லாஹ் அறிவிக்கிறது என்ன அர்த்தம்? நான் கட்டளை இடுகிறேன், சட்டம் சொல்கிறேன். முகமது உமக்கு நாம் கட்டளை இடுகிறோம். என்ன கட்டளை? இத்தபை மில்லத்தை இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வழியை பின்பற்று என்பது என்னுடைய கட்டளை அப்படிங்கிறாங்க. இப்ராஹிமுடைய வழியை பின்பற்று, அவருடைய தைரியத்தை பின்பற்று, அவருடைய வீரத்தை எடுத்துக்கொள், அவருடைய பொறுமையை எடுத்துக்கொள், சகிப்புத்தன்மை எடுத்துக்கொள். பாப்பாவா அல்லாவா, பிள்ளையா அல்லாவா, சொந்தமா அல்லாவா, அல்லாஹ்.
புள்ள வேணும், சொந்தம் வேணும், பந்தம் வேணும், அல்லாஹ்வா சொந்தமா, அல்லாஹ்வா பிள்ளையா, இப்படி பாக்குறப்பா. அப்படி பார்த்தா நீங்க அறுக்கிற குர்பான்ல அர்த்தம் இருக்கு, நீ கொடுக்கிற ஆட்டுல அர்த்தம் இருக்கு. இந்த இடத்தில் அர்த்தம் ஓகே சொல்லணுமாமா. ஆகவே நபியே, இந்த இப்ராஹிமுடைய மாறு வழியை பின்பற்று, அதான் என்னுடைய கட்டளை. ஆகவே நபிகள் சொன்னார், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம். கோடிக்கணக்கான மக்கள் தினமும் சொல்கிறார்கள். அப்படி ஆகிட்டாங்க ரசூலுல்லாஹ். சட்டமே என்ன? நீ ஸலவாத்து சொல்லும் பொழுது யா அல்லாஹ், இப்ராஹிம் நபிக்கு செய்த அருளை போல நீங்க ரசூலுல்லாஹ் செய். எவ்வளவு சிறப்பு! ரசூலுல்லாஹ்வுக்கு செய்த அருளை போல இப்ராஹிமுக்கு இல்ல, இப்ராஹிமுக்கு அருள் செய்துட்ட அவ்வளவு உயரத்தில் இருக்கிறார். அதுபோல எங்க ரசூலுல்லாஹ் எங்க முகமது நபி ஆக்கு இப்ராஹிம் நபிக்கு பரக்கத் செய்தது போல எங்க முகமது நபிக்கு. எத்தனை கோடி பேர்கள் இந்த துஆவை ஸலவாத்து சொல்கிறோம்? 125 கோடி ஒரு நாளைக்கு, ஒரு மாதத்திற்கு பல்லாயிரக்கணக்கான கோடி முறை இப்ராஹிம் நபியை முஸ்லிம்கள் நினைக்க வேண்டும். இது போல பர்லு தொழுகை, சுன்னத் தொழுகை, நபி தொழுகை, பாங்குடைய சொன்னா கற்பனை கெட்டாத ஸலவாத்துகள் அத்தனை முறை இப்ராஹிம் இப்ராஹிம் என்று சொல்ல வைக்கிறார்கள் நபிகள் பெருமானார். அவ்வளவு முன்னோடியாக இப்ராஹிம். சொல்ல போனால் நகத்தை களைவது இல்லையா, நகத்தை வெட்டுவது, நகத்தை வெட்டுவது இப்ராஹிம் சொன்னது தெரியுமா? நம்மளாம் சுன்னத்து நபிமா, ரசூலுல்லாஹ் சுன்னத்துமா. ரசூலுல்லாஹ் ஹதீஸ்களை பாத்தீங்கன்னா இது இப்ராஹிம் நபி சுன்னத்துமாக இருக்கலாம். சுன்னத் இப்ராஹிம், நம்ம சுன்னத்து நபி எப்படி வச்சிருக்கான் பாருங்க. நகத்தை வெட்டுவதாக இருந்தாலும் சரி, கழுத்தை அறுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்காக என்பதை காட்டுவது இப்ராஹிம் இஸ்லாம். அதுபோல் அந்த எண்ணத்தை, அவருடைய அந்த உறுதியை அல்லாஹ் நமக்கும் தர வேண்டும் என்று சொல்லி முடிக்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாம் துஆ கேட்டு போவாங்க. உட்கார்ந்து ஒரு 2 நிமிஷம் துஆ கேட்டு அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடி நம்முடைய ஈமான உறுதிப்படுத்தி தக்வாவை கேட்டுட்டு போவாங்க இன்ஷா அல்லாஹ்.